இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த ரைபிள் துப்பாக்கியை உருவாக்கி அதை இந்திய ராணுவத்துக்கு டெலிவரி செஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான அன்மேண்டு சர்ஃபேஸ் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வாகனத்தை தயாரித்து இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணையை இனி பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த ரைபிள் துப்பாக்கியை முதற்கட்டமாக 27,000 இந்திய ராணுவத்துக்கு டெலிவரி செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமாக அடுத்த வாரத்தில் 8,000 டெலிவரி செய்ய போவதாக அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதை யார் உருவாக்கிட்டு வராங்க அப்படின்னா Indian Russian Rifles Private Limited அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் உருவாக்கிட்டு வராங்க. கரெக்டா சொல்லணும்னா இந்தியாவினுடைய Advanced Weapon Equipment Private Limited அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் ரஷ்யாவுடைய கலாஷ்னிகோல் கன்சர்ன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனத்தினுடைய கூட்டு முயற்சி தான் இதை உருவாக்கிட்டு வராங்க. அதாவது ரஷ்யாவுடைய இந்த நிறுவனம் வந்து AK-47 ரக துப்பாக்கியை தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா இதற்காக பல்வேறு கட்ட சோதனைகளை தொடர்ந்து எடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா இதற்காக 2020 சுமார் 7,70,000 துப்பாக்கிகளை 5,000 கோடிக்கு இதற்காக ஆர்டர் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம், சீனா மற்றும் பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவை அச்சுறுத்தி வருவதுதான் இதற்கு முக்கியமான காரணம். இந்தியா மொத்தமா எல்லா துப்பாக்கியும் வெளிநாட்டுல இம்போர்ட் பண்ணி வாங்காம ஃபர்ஸ்ட் ஒரு 1 லட்சம் துப்பாக்கி மட்டும் ரஷ்யாவிலிருந்து இம்போர்ட் பண்ணி வாங்குறாங்க. பேலன்ஸ் இருக்க 6,70,000 துப்பாக்கியை இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல ஒரு கன்னுடைய வேலை வந்து சுமார் $1,100 இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதுல மேனுஃபேக்சரிங் ரேட், டெக்னாலஜியோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் எல்லா ரேட்டும் இன்க்ளூடிங் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல ஃபர்ஸ்ட் ஒரு 1 லட்சம் துப்பாக்கி வந்து கிட்டத்தட்ட இதுல வந்து உள்நாட்டு மயமாக்கல் 25% இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு 2 வருஷம், ஃபர்ஸ்ட் 2 வருஷம் தயாரிக்க போற துப்பாக்கி அனைத்துமே 70% ஆகிறதுக்கு இந்தியா முயற்சிகள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு பேலன்ஸ் இருக்க 7 லட்சம் துப்பாக்கிகள் அனைத்தையுமே 100% உள்நாட்டு மயமாக்கணும், எல்லா ப்ராடக்ட்டுமே இந்தியாவிலேயே வந்து தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா அன்மேண்ட் சர்ஃபேஸ் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான எக்யூப்மெண்ட்டை சாகர் டிஃபென்ஸ் இன்ஜினியரிங் கண்டுபிடித்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த எக்யூப்மெண்டோடைய முக்கியமான நோக்கமே இதனுடைய வேகம் தான் பாசிட்டிவிட்டியா பார்க்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 25 நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட 8 to 10 மணி நேரம் கடலில் தங்கக்கூடிய வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது இது கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிங்கிறப்போ கடல்சார் கண்காணிப்பை இது பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரிமோட் கண்ட்ரோலால் இயங்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த ரேடார் மூலமாக ரியல் டைம் டேட்டாவை கண்ட்ரோல் ஸ்டேஷனுக்கு அனுப்பி இது வந்து பல டேட்டாவை வந்து எதிரியை அழிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ப்ரீ பிளானடா இந்த ரூட்டில் தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டாவை கொடுத்துட்டா அதே மாதிரியே அந்த ரூட்ல போகக்கூடிய வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணையை இனி இந்தியாவிலேயே பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா 2021 யூரோப்புடைய முக்கியமான வான் பாதுகாப்பு ஏவுகணையை தயாரிக்கிற நிறுவனமான MBDA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் இந்தியாவினுடைய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனமும் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த நிறுவனத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கமே இந்தியாவிலேயே வான் பாதுகாப்பு ஏவுகணையை தயாரிக்கணும், அது மட்டும் இல்லாம அசம்பிளும் பண்ணி கொடுக்கணும், இன்டகிரேஷனும் பண்ணணும், டெஸ்டிங்கும் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. இப்படி நம்ம பண்ணும்போது இந்தியாவினுடைய இம்போர்ட்டை பல மடங்கு குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே குறுகிய தூரத்துல பறக்கக்கூடிய வான் பாதுகாப்பு ஏவுகணையை இனி தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையோட இன்டெகிரேட் செய்ய போறதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதுவரைக்கும் வெளிநாட்டினுடைய ஜாகுவார் ஏவுகணையோட தான் இன்டெகிரேட் செஞ்சு நம்ம அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இனி இந்தியாவினுடைய தேஜஸ் MK-1ஓட இன்டெகிரேட் செய்யும் பொழுது இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா வந்து பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்த பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனமும் இந்த உள்நாட்டினுடைய வான் பாதுகாப்பு ஏவுகணை இந்த இரண்டு நிறுவனமும் இன்டெகிரேட் செய்யும் பொழுது இதுல நிறைய ஆர்டர்ஸ் வந்து 2026ல இருந்து 27க்குள்ள BDL நிறுவனத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே ஜாகுவார் போன்ற நிறுவனங்கள் வந்து இனி வெளியே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.